ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 10, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்யுங்கள். எந்த சேவை பணியும் உயர்ந்ததோ தாழ்ந்ததோ இல்லை. இறைவனின் பார்வையில் அனைவரும் சமமே. அதை செயலாற்றுவதற்கு தயாராக மகிழ்ச்சி, செயல்திறன், திறமை ஆகியவற்றுடன் நீங்கள் விரைந்து செல்வதே முக்கியம். உங்கள் உறவினனாக உங்களைப் போன்ற உணர்வுகள், தூண்டுதல்கள், உள்ளுணர்வுகள் ஆகியவற்றை கொண்டவனாக உங்கள் கண்முன்னே உயிருடன் நன்றி கலந்த புன்னகையுடன் மகிழ்ச்சியுடன் உங்கள் சேவைகளை ஏற்றுக்கொள்பவனாக மனிதன் விளங்குகின்றான். அப்படிப்பட்டவனுக்கு நீங்கள் சேவை செய்யாவிட்டால் உங்களுக்கு மேலேயும் அப்பாற்பட்டும் உங்களை விட வேறாக தூரமாக சக்தி வாய்ந்தவனாக புரிதலுக்கு அப்பாற்பட்டு விளங்குபவனாக இருக்கும் மாதவனான இறைவனுக்கு நீங்கள் எப்படி சேவையாற்ற முடியும்? இறைவன் தன் இதயத்தினுள்ளே கொண்டிருக்கும் மனிதனுக்கு சேவையாற்றுவதன் மூலம் இறைவனுக்கு சேவை செய்ய உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மானவ சேவையே மாதவ சேவை என்று உறுதியாக நம்புங்கள். மழைக்கு ஒதுங்குவதற்காக உங்கள் வீட்டை நோக்கி ஓடி வரும் ஒருவரை நீங்கள் மீண்டும் வீதிக்கு விரட்டி அனுப்பினால் அது மனிதாபிமானமற்ற செயல் அல்லவா? மற்றவர் அனுபவிக்கும் வேதனையை போக்க உங்களால் இயன்ற அனைத்தையும் நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்கள் மனிதன் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியானவரா? தெய்வீக அருளுரை, அக்டோபர் 4, 1967. சேவை செய்யும் போது அனைத்து மனிதருள்ளும் இறைவன் நீக்கமற நிறைந்துள்ளான் என்ற உணர்வுடன் செய்யப்பட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.